கரூர் வேலுச்சாமிபுரம் பகுதியில் தவெக தலைவர் விஜய் நாளை பிற்பகல் 12 மணியளவில் பிரச்சாரம். நிகழ்விடத்தை ஆய்வு செய்த என். ஆனந்த் பேட்டி.
நண்பா, ஒரே ஒரு டவுட், இது வெறும் சும்மா கூட்டம், ஓட்டு போட மாட்டாங்கன்னு சொல்றாங்க. அப்படியா? இது என்ன சும்மா கூட்டமா?
உங்க விஜய் உங்க விஜய் உயிரென வரனா, உங்க விஜய் உங்க விஜய் எளியவன் கொரோனா. உங்க விஜய் உங்க விஜய் உயிரென வரனா.
தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் சனிக்கிழமைகளில் மக்கள் சந்திப்பு பயணம் மூலம் தமிழகம் முழுவதும் பிரச்சாரம் மேற்கொண்டு வருகிறார். நாளை 27ஆம் தேதி கரூர் மற்றும் நாமக்கல் மாவட்டங்களில் பிரச்சாரம் செய்ய உள்ளார். காலை நாமக்கல்லில் பிரச்சாரம் செய்யும் விஜய் மாலை கரூர் வேலுசாமிபுரம் பகுதியில் தனது மக்கள் சந்திப்பு பயணம் மூலம் பிரச்சாரம் செய்கிறார். அந்த இடத்தில் பிரச்சாரம் செய்வதற்கு மாவட்ட காவல்துறை அனுமதி அளித்ததை அடுத்து கட்சி நிர்வாகிகளுடன் அப்பகுதிக்கு வந்த தவெக பொதுச் செயலாளர் என். ஆனந்த் அப்பகுதியை ஆய்வு செய்தார். தொடர்ந்து விஜய் பிரச்சாரம் செய்யும் இடம் குறித்து காவல்துறை அதிகாரிகளுடன் ஆலோசனை நடத்தினார். அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த என். ஆனந்த் கரூரில் நாளை பிற்பகல் 12 மணி அளவில் விஜய் பிரச்சாரம் மேற்கொள்கிறார் என பேட்டியளித்தார். செய்தியாளர் ராஜசேகர்.
ஜி கொஞ்சம் இங்கிட்டு வாங்க ஜி.
கொஞ்சம் பின்னாடி வாங்க. வைடு வாங்க, வைடு வாங்க, வைடு வாங்க, வைடு வாங்க.
இருப்பா இருப்பா, எடுத்துக்கோங்க. ஏன் இப்படி இது பண்றீங்கன்னு தெரியல. ஏன் போங்க சும்மா விஷுவல் இல்லாம அப்புறம் என்ன பண்ணுவீங்களா?
வைடு வா, வைடு வாங்க, வைடு வாங்க.
ஜி, கொஞ்சம் இங்கிட்டு வாங்க ஜி.
கொஞ்சம் பின்னாடி வாங்க. வைடு வாங்க, வைடு வாங்க, வைடு வாங்க, வைடு வாங்க.
இருப்பா இருப்பா, எடுத்துக்கோங்க. ஏன் இப்படி இது பண்றீங்கன்னு தெரியல. ஏன் இருப்பாங்க அங்கிட்ட? சும்மா விஷுவல் இல்லாம அப்புறம் என்ன பண்ணுவீங்களா? கொஞ்சம் நவருங்க நவருங்க.
தம்பி, டிராபிக் வழி விடு.
நவருங்கப்பா.
ஏய், ஓரமா நில்லுங்கப்பா.
வழி விடுங்க.
கரூரில் ஈரோடு சாலை வேலுச்சாமிபுரத்தில் நாளை மதியம் 12 மணி அளவில் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் அவர்கள் மக்களை சந்திக்க இருக்கிறார் என்பதை தெரிவிச்சு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம வேதா நியூஸ் டைம்ஸ் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல வரும்.